Hi,
Welcome to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறோம். ஸோ இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான வீடியோ பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் வீடியோஸ். பாப்பாங்க வீட்டில் இருக்காங்க இல்லையா? வீட்டில் இருந்தால் தாங்க அதிகமாக வேலை.
போர் அடிக்குது கொஞ்சமா.
ஆமா.
ஸ்நாக்ஸ் சாப்பிடலாமா?
தோணும் தோணும். பாப்பாங்க ஸ்கூலுக்கு போயிட்டா எந்த பிரச்சனையும் இல்லை. வீட்டில் இருந்தால் தான் ஏதாவது செஞ்சு கொடுக்க சொல்லி டார்ச்சர் பண்ணுறாங்க.
அதனால இன்னைக்கு நம்ம சமோசா செய்ய போறோம்.
அதனால இன்னைக்கு நாம சமோசா பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோ பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ரெட் ஹார்ட் கொடுத்துருங்க.
ரெட் ஹார்ட் கொடுத்துருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சுக்கலாம்.
உருளைக்கிழங்கு வேக வச்சுக்கலாம்.
சரிங்களா?
கொஞ்சம் தண்ணி வச்சுக்கலாம்.
குக்கர்ல வந்து ஒரு 4 உருளைக்கிழங்கு எடுத்துக்கிறேன். குட்டி உருளைக்கிழங்கு. கொஞ்சமா ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன் அப்படின்னா ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்றோம் இல்லையா சமோசா பண்றதுக்கு. அதனால வந்து ஒரு நாலே நாலு உருளைக்கிழங்கு வந்து எடுத்திருக்கேன் வேக வச்சு தோல் உரிச்சுக்கிறதுக்கு. ஸோ உருளைக்கிழங்கு வந்து அப்படியே நான் குக்கர் ஒரு 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். சரிங்களா? அப்பதான் ரொம்ப ஈஸியாக வந்து வேகும். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்றோம் அப்படின்றதால கொஞ்சமா ட்ரை பண்ணி பார்க்கலாம் எப்படி தான் வருது சமோசா அப்படின்னு.
அது நம்மளுக்கு தெரியாது எப்படி வருதுன்னு. அதுக்கு தான் ஒரு நாலே நாலு பொட்டேட்டோ வந்து எடுத்துக்கோம்.
ஆமா, அடுத்தது வந்து மாவு பிசைஞ்சுக்கலாம். ஸோ ஓரமா போங்க, கேமரா எனக்கு தெரியணும்ல.
தெரியட்டும்.
இப்போ மைதா மாவு வந்து ஒரு கப்பு நிறைய எடுத்துக்கிறேன். ஒரு 4 உருளைக்கிழங்கு அப்படின்றதுனால ஒரு 1/4 கேஜி போல மைதா மாவு எடுத்துக்கிறேன். சரிங்களா? உங்களுக்கு எத்தனை வேணும் சமோசா?
எனக்கு வந்து 10.
ஐயோ, 10 சமோசா சாப்பிட்ருவியா நீ?
நானே ஒரு 6 7.
அதுக்கு மேல கேட்கக்கூடாது, அதையே சாப்பிட மாட்டீங்க.
சரி சரி, 5.
ஓகே, உங்களுக்கு வந்து 5 சமோசா.
5, எனக்கு 10.
நீ அப்படியே சாப்பிட்டுருவ 10 சமோசா.
நான் சாப்பிடுவேன், எனக்கு வேணும்.
சரி, ஒரு கப்பு வந்து மைதா மாவு எடுத்திருக்கேன். ஓகேங்களா?
இப்பயே விசில் வந்துருச்சேப்பா.
அதுக்கு அடுத்தது விசில் வரலப்பா, ஆமா, இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க.
சவுண்ட் தான் வந்து. உப்பு உப்பு.
உப்பு சேர்த்துட்டு நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்து இதை நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கணும். ஓகேங்களா? பெரிய, ஆமா ஆமா, ரொம்ப பெரிய ப்ராசஸ்லாம் இல்லை.
வாங்க. சின்ன ப்ராசஸ் தான்.
மைதா மாவு ப்ளஸ் உப்பு ரெண்டுத்தையுமே வந்து சேர்த்து நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இதோட கொஞ்சமாக வந்து ஆயில் சேர்த்துக்கணும் நாம. சரிங்களா? நான் ஆல்ரெடி கடாயில் காலையில் வந்து வடை போட்டிருந்தேன். அந்த வடை போட்ட எண்ணெயை வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இப்போ இது கொஞ்சமாக வந்து தண்ணி போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம்.
தண்ணி
ஓரமாக போங்க, கேமராக்கு தெரியட்டும்.
Okay, no problem.
So வழக்கமாக நம்ம சப்பாத்தி மாவு பிசைவோம் இல்லையா, அந்த பதத்துக்கு வந்து நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஓகேங்களா?
வாங்க பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நீங்க தூரமா போங்க, அவங்களுக்கு தெரியணும்ல.
இப்போ வந்து மாவு பிசைஞ்சுக்கலாம்.
ஸ்கூல் இருந்தாலே எந்த ப்ராப்ளமும் இருக்காதுங்க. ஸ்கூல் இல்லை அப்படின்னா வீட்டில் நிறைய வேலை எக்ஸ்ட்ரா ஆகுது. ஸ்நாக்ஸ் பண்ணுங்க, அதை பண்ணுங்க, இதை பண்ணுங்க அப்படின்னு வீட்டில் வந்து ரொம்ப அதிகமான வேலை வந்து நமக்கு இருந்துக்கிட்டே இருக்கு. ஸோ அதனால
சமோசா செய்யலாம்.
டெய்லி டெய்லி ஏதாவது ஒரு பார்க்குற மாதிரி இருக்கு.
பிளாக்
ஏதாவது ஒன்று பண்ணுறோம். ஸோ அதை அப்படியே ஒரு விளாகாக எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி செய்ய வேண்டியதாக இருக்குது. ஓகேங்களா? இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கிட்டு நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? நல்லா பிசைஞ்சிட்டு காமிக்கிறேன். நம்ம வந்து நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்து பிசைஞ்சு எடுத்துட்டோம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து அழுத்தினா உள்ள போது பார்த்தீங்களா? இந்த மாதிரி வந்து நம்ம நல்லா மாவு வந்து பிசைஞ்சிட்டோம். இது அப்படியே வந்து உருளைக்கிழங்கு வந்து ஆல்மோஸ்ட் வெந்துருச்சு. ஸோ மாவு பிசைகிற வேலை கூட முடிஞ்சிருச்சு. இது மேலே ஒரு பிளேட் போட்டு அப்படியே நம்ம மூடி வச்சிடலாம்.
மூடி வச்சிடலாம். கொஞ்ச நேரம் ஊறட்டும்.
ஆமாம் ஆமாம்
ஒரு சமோசாக்கு நல்லா வரணும் இல்ல?
ஆமாம். அதனால ஒரு 10 நிமிஷம் வந்து ஊறட்டும்.
கொஞ்ச நேரம் 10 நிமிஷம் ஊறட்டும். நம்ம உருளைக்கிழங்கு வந்து நல்லா பிசைஞ்சதுக்கு அப்புறமா எடுத்துடலாம்.
ஆமாம், அதுக்குள்ள வந்து நம்ம ஆனியன் வந்து கட் பண்ணி வச்சுக்கலாம்.
சப்பாத்தி ஊறிடும். எதுக்குன்னா சமோசாக்குள்ள வந்து நல்லா ஸ்பைசியா ரொம்ப நல்லா ஆனியன் போடணும் இல்ல, அதுதான் ஆனியனா போட்டு வெதுக்கணும்.
ஸ்பைசியா இல்லை ஸ்பைசியா. ஸோ அடுத்தது நம்ம வந்து ஆனியன் வந்து கட் பண்ணி வச்சுக்கலாம். சரிங்களா? உருளைக்கிழங்கு வந்து ஒரு விசில் வந்துருச்சு. இன்னொரு விசில் வந்ததுக்கு அப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு உருளைக்கிழங்கு தோல் உரிச்சு எடுத்துக்கலாம்.
வாங்க தொழுது
அப்புறம் ஆனியன் வந்து கட் பண்ணி வச்சுக்கலாம். ஓகேங்களா?
வாங்க.
இப்போ நம்மளோட மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. ஓகேங்களா? இப்போ நம்மளோட மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்களா? சூப்பராக ரெடி ஆயிடுச்சு இல்லையா? இப்போ இதோட நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி ஸ்டிக்கியான பதத்தில் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சமாக வந்து மாவு சேர்த்து இன்னும் கொஞ்சம் நல்லா பிசைஞ்சிக்க போகிறோம். தேவையான அளவுக்கு மாவை சேர்த்துக்கிட்டு அந்த மாதிரி ஸ்டிக்கியான பதத்துக்கு இல்லாத அளவுக்கு நம்ம மாவை வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அது வந்து கிண்ணத்தில் ஒட்டவே கூடாது. அந்த அளவுக்கு மாவை நம்ம நல்லா பிசைஞ்சிக்கணும். இப்போ வந்து நான் வந்து நல்லா வந்து பிசைஞ்சிட்டேன் மாவு. பார்த்தீங்களா? இப்போ வந்து கிண்ணத்தில் ஒட்டவே இல்லை. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு இல்லையா? இந்த பாருங்க, ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா நல்லா புசு புசுன்னு இறங்குது. இப்படி வந்து பிசைஞ்சிட்டு இதை வந்து ஒரு 5 நிமிஷம் அப்படியே மூடி போட்டு நம்ம ஊற வச்சுக்கலாம். ஓகேவா? அந்த ஸ்டஃபிங்க்கு தேவையான பொருள் எல்லாம் ரெடி பண்ணிட்டோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேக வச்சு பிசைஞ்சு வச்சிருக்கிற உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறம் நல்லா பொடுசாக கட் பண்ணி வச்சிருக்கிற ஆனியனு. இப்போ இதோட வந்து நான் கொஞ்சமாக ஆமாம் ஆச்சி மிளகாத்தூள் இல்லைடா, இது மட்டன் மசாலா.
ஆச்சி ஆச்சி மிளகாத்தூள்.
ஓகேங்களா? ஃப்ளேவருக்காக மட்டன் மசாலா கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கிறேன்.
அப்புறமா
அதுக்கப்புறம் மிளகாத்தூள் நம்ம வீட்டில் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா மிளகாத்தூள், அது காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க.
மிளகாத்தூள்
ஓகே.
காரத்துக்கு, அப்புறமா உப்பு,
அதுக்கப்புறம் வந்து உப்பு
உப்பு கொஞ்சமா.
கொஞ்சமாக போட்டுக்கோங்க. ஏன் அப்படின்னா நான் வந்து 3 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன், 4 எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து எந்த அளவுக்கு கிழங்கு எடுக்கிறீங்க, எந்த அளவுக்கு மசாலா வந்து எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே வந்து நாம் நல்லா பிசைஞ்சிக்கலாம். ஓகேங்களா? நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சோம் அப்படின்னா நல்லா வந்து ஊறிடும்.
வாங்க மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம். ஸோ இப்போ எதால நான் அப்படியே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன்.
இம்புட்டு கொஞ்சோண்டு சமோசா மாத்திரம் அதிகமாவா?
<laughs> இது ஸ்டஃபிங் தானே, கொஞ்சமாக வைக்க போகிறோம் உள்ள, அவ்வளோதானே. இதுவே போதுமானது நமக்கு. ஓகேவா? காரம் வந்து கரெக்டான பதத்தில் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நல்லா ஒரு பெரிய ஸ்பூன் நிறைய வந்து நான் சில்லி பவுடர் எடுக்கேன், மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து இதை அப்படியே ஒரு மூடி போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். சரிங்களா? மாதிரி ஒரு மூடி போட்டு,
நீங்க காரம் அதிகமா போட்டுக்கிறீங்க, அதுக்கு தான் கண்ணெல்லாம் எரியுது.
இல்லை ஆனியன் போட்டல அதனால உங்களுக்கு கண்ணி எரியுது. ஸோ இப்போ மூடி போட்டு அப்படியே ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சிடலாம். இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இப்போ வந்து ஷீட் ரெடி பண்ணிக்கலாம். என்ன ஷீட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமோசா ஷீட் வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம்.
இந்த மாதிரி பேப்பர் மாதிரி வரும்ல.
அது ஆமாம், அதுதான் இருக்கிறதுலையே பெரிய ப்ராசஸ்ஸு. வாங்க அதை எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். வாங்க. இந்த மாதிரி பதத்துக்கு வந்து நாம் பிசைஞ்சு வச்சுருக்கோம். ஓகேங்களா? இப்போ மாவை எடுத்துக்கலாம். ஓகே, இந்த மாதிரி கிச்சன் மேடையை வந்து நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். ஓகேங்களா? ஏன் அப்படின்னா நம்ம வந்து பெருசாக வந்து தேய்ச்சிக்க போகிறோம், ரொம்ப மெலுசான பதத்துக்கு வந்து தேய்ச்சி எடுத்துக்க போகிறோம். சப்பாத்தி மாதிரி கனமாக இல்லாத கொஞ்சம் நைஸான பதத்துக்கு வந்து நம்ம தேய்ச்சி எடுத்துக்க போகிறோம். சரிங்களா? ஸோ இப்போ மாவு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இதை நாம் அப்படியே வந்து உருண்டை உருண்டையாக வந்து பிடிச்சி எடுத்துக்க போகிறோம். சரிங்களா? இந்த மாதிரி உருண்டை உருண்டையாக பிடிச்சி எடுத்துக்க போகிறோம். ஓகே, நமக்கு எந்த அளவுக்கு வந்து சமோசாவோட சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு வந்து நாம் உருண்டை உருண்டையாக இந்த மாதிரி பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம். சரிங்களா? ஓகே, எனக்கு இந்த சைஸ் இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால நான் வந்து கொஞ்சம் சின்ன சைஸில் தான் பிடிச்சி எடுத்துக்க போகிறேன். ஓகே, இந்த மாதிரி உருண்டை உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ இருக்கிற மொத்த மாவுமே, இந்த மொத்த மாவுமே வந்து உருண்டை உருண்டையாக பிடிச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து எல்லா மாவையும் உருண்டை பிடிச்சிட்டேன். மொத்தமாக வந்து நமக்கு 7 உருண்டை வந்திருக்கு. பட் நமக்கு சமோசா வந்து நிறைய வரும். அது எப்படிங்கிறத பார்க்க போகிறீங்க. இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படி பார்த்தீங்கன்னா, பிடிச்சி வச்சிருக்க உருண்டை எல்லாத்தையும் எடுத்து ஒரு கிண்ணத்தில் போட்டுட்டு இது மேலே ஒட்டாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக மாவு வந்து தூவிக்க போகிறோம். சரிங்களா? இதை அப்படியே ஓரமாக வச்சுக்கலாம். இப்போ நம்மளோட கிச்சனு மேடை மேலே நல்லா மாவை தூவிக்கோங்க. அப்போ தான் வந்து ஒட்டாமல் வரும் நமக்கு. ஓகேங்களா?
நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா உருண்டை, அந்த உருண்டையை வந்து இது மேலே வச்சு இப்போ நம்ம நல்லா சப்பாத்தி தேய்க்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ நம்ம நல்லா சப்பாத்தி பதத்துக்கு வந்து இதை தேய்ச்சி எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ரொம்ப கனமாக வந்து தேய்ச்சிக்க கூடாது, ரொம்ப மெலிசாக தேய்ச்சிக்கணுங்க. ஓகேங்களா? உங்களால் எந்த அளவுக்கு மெலிசாக தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு மெலிசாக வந்து தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வந்து நல்லா வந்து தேய்ச்சி எடுத்துக்கோங்க. நான் பார்த்தீங்களா சப்பாத்தி மாவு பதத்துக்கு இல்லாமல் ரொம்ப சூப்பராக வந்து தேய்ச்சி எடுத்துட்டேன். ஓகே, இந்த மாதிரி வந்து ரொம்ப நைஸாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம சமோசா மடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸ்டஃபிங் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக வந்து உட்காரும். ஸோ இந்த மாதிரி வந்து எல்லாத்தையுமே வந்து தேய்ச்சி எடுத்துக்கலாம். ஓகேவா? நான் எல்லா மாவையும் தேய்ச்சிட்டு வந்துடுறேன். மாதிரி வந்து நல்லா தேய்ச்சிட்டேன். ஓகேங்களா? பாருங்கள், சூப்பராக நைஸாக தேய்ச்சிருக்கேன் இல்லையா? மொத்தமாக வந்து தேய்ச்சி வச்சுருக்கேன். ஓகே, இந்த மாதிரி வந்து நல்லா தேய்ச்சிருக்கேன். ஓகேங்களா? அதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுருந்த எல்லா மாவுமே வந்து தேய்ச்சி போட்டிருக்கேன். இதுக்கு மேலே வந்து கொஞ்சமாக மாவு தூவிட்டு அதுக்கப்புறம் இன்னொன்று எடுத்து போட்டுக்கலாம். ஏன் அப்படின்னா அப்போ தான் வந்து ஒட்டாமல் இருக்கும். ஓகேங்களா? அது ஒட்டாமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம மேலே வந்து கொஞ்சமாக மாவு தூவிக்கணும். ஓகே, லைட்டாக மாவு தூவிக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம கட் பண்ணி எடுக்கும்போது ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வரும். இப்போ இதை நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சைடில் இருக்கிற மாவு எல்லாத்தையும் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். ஓகேங்களா? சைடில் இருக்கிற மாவு எல்லாத்தையுமே வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். நாலு பக்கமும் அதே மாதிரி கட் பண்ணிக்கணும். ஓகேங்களா? அப்போ தான் வந்து நல்லா ஸ்கொயராக ஈவனாக வந்து நமக்கு சமோசா வரும். ஓகேங்களா? நம்ம கட் பண்ணுற மாவையும் கூட நம்ம வேஸ்ட் பண்ண போகிறதில்ல. ஸோ பார்த்தீங்களா, இந்த மாதிரி நாலு பக்கமும் கட் பண்ணி எடுத்தாச்சு. எடுக்கும்போது நல்லா லேயர் லேயராக வந்து நமக்கு வரும். ஏன் அப்படின்னா நம்ம மேலே வந்து மாவு போட்டிருக்கோம் இல்லையா, அதனால ரொம்ப ஈஸியாக வந்துடும். பார்த்தீங்களா எவ்வளோ தின்னாக இருக்குது, ரொம்ப நைஸாக வந்து எடுத்துருக்கோம். இதுவும் வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இப்போ வந்து கட் பண்ணதெல்லாம் வந்து ஒரு ஓரமாக வச்சுக்கலாம், நமக்கு இது யூஸ் ஆகும். சரிங்களா? அடுத்தது கட் பண்ணிவிட்டு ஒரு சப்பாத்தியை நான் வந்து இந்த மாதிரி ரெண்டாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும் அப்படின்னு நீங்கள் பயப்படுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி செப்பரேட்டாக கூட எடுத்து செப்பரேட் செப்பரேட்டாக கூட வச்சுக்கோங்க.
ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும் அப்படின்னு பயந்திங்கன்னா, ப்ளஸ் நான் வந்து மாவு போட்டிருக்கேன் அப்படின்றதுனால அது ஒன்றோட ஒன்று ஒட்டவே ஒட்டாது. ஓகேங்களா? உங்களுக்கு பயமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சமாக மாவு அதிகமாக சேர்த்துக்கோங்க. அப்போ வந்து ஒரு பீஸை வந்து செப்பரேட் செப்பரேட்டாக வரும். இல்லை அப்படின்னா இந்த மாதிரி செப்பரேட்டாக கூட வச்சுக்கோங்க. இப்போ வாங்க எப்படி ஸ்டஃபிங்கை உள்ளே வச்சு பேக் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். நம்ம வந்து இந்த ஷீட்டில் எப்படி வந்து உள்ளே ஸ்டஃபிங் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்படி வந்து ஷீட்டை போட்டுக்கோங்க. பாதியில், ஓகே, பாதியில் வந்து இப்படி மடிச்சுக்கோங்க. சரிங்களா? இப்படி மடிச்சுட்டு இந்த பொசிஷனை அப்படியே வந்து ரிவர்ஸில் இப்படி மடிங்க. இதை பாருங்கள், இப்படி வரணும், ஷார்ப்பாக வரணும். ஓகே, இப்படி. ஓகே, இப்படி மடிச்சிட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து ஸ்கொயர் மாதிரி வந்துடும். ஸோ இதை அப்படி வச்சுக்கிட்டு உள்ளே வந்து நம்ம ஸ்டஃபிங் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு உள்ளே வந்து கொஞ்சமாக நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா மிக்சரு, அதை வந்து நம்ம சேர்த்துக்கணும். சரிங்களா? நம்ம ஆல்ரெடி செஞ்சு வச்சுற மிக்சரை இந்த மாதிரி உள்ளே சேர்த்துக்கிட்டு அந்த ஷேப் வந்து மாறவே கூடாது. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை அப்படியே இப்படி சேர்த்துக்கோங்க. ஓகே, சேர்த்திங்க அப்படின்னா நல்லா வந்து சமோசா வந்து ரெடி ஆகிடும். ஓகேங்களா? அவ்வளோதான். இந்த லாஸ்ட் அப்படியே வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த பக்கம் அப்படியே அழுத்தி விட்டிங்க அப்படின்னா ப்ரெஸ் ஆகிடும். ஓகேவா? ஸோ நம்மளோட சமோசா இந்த மாதிரி ஷேப்பில் வந்து நம்ம ஸ்டப்பிங் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாத்தையுமே வந்து நான் இதே மாதிரி வந்து ஸ்டப் பண்ணிடுறேன். உள்ளே வச்சு எல்லாத்தையுமே வந்து அந்த ஷேப்பை கொண்டு வந்துடலாம். சரியா? பண்ண ஷேப்பை விட செகண்ட் பண்ணது சூப்பராக இருக்குது பாருங்கள். வர வர நமக்கே வந்து ஐடியா நல்லா வந்துடுது, எந்த மாதிரி மடித்தா வந்து ஷேப் நல்லா வரும் அப்படின்னு. இப்போ இதுக்கப்புறம் மடிக்க போகிறது எல்லாமே அந்த சேஃப் அப்படி இருக்கு இல்லையா, அந்த மூணு பக்கம் முக்கோண மாதிரி இருக்கும் இல்லையா, ஸோ அந்த இது மட்டும் சூப்பராக வருது. ஸோ ஒரு ஐடியா தாங்க. ஓகேங்களா? வாங்க எல்லாத்தையும் மடித்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம சமோசா வந்து ரெடி பண்ணியாச்சு. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு மடிக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்புறம் போக போக நம்மளுக்கே வந்து ஐடியா வந்துடுது, இப்படி மடித்தா தான் சேஃப் நல்லா வரும் அப்படின்னு. ஸோ நல்லா வந்திருக்கு. ஓகேங்களா? மூணு பக்கமும் வந்து சூப்பராக வந்திருக்கு. ஃபஸ்ட்டு மடிக்கும் போது எனக்குமே கூட கஷ்டமாக இருந்தது. ஆனால் அதுக்கப்புறம் வந்து மடிக்கிறது எல்லாமே நல்லா ரொம்ப ஈஸியாக வந்துடுது. ஓகேங்களா? கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் போக போக பழகிடுது. ஓகே, இப்போ வாங்க இதை பொரிச்சு எடுக்கலாம். அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் வந்து நல்லா சூடாகட்டும். ஆயில் வந்து சூடேறிடுச்சு. நம்ம சமோசா வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். ஸோ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற சமோசாவை ஆயிலில் சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? ஓகே, நம்ம சமோசாலாம் வந்து ஒன்று ஒன்றா வந்து போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம்.
இந்த நுரையெல்லாம் வந்து கொதிச்சு அப்படியே நிற்கிற வரைக்கும் வேகணும். அதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். ஸோ இந்த நுரையெல்லாம் வந்து கொதிச்சு நின்றுடணும். சமோசா ரெடி ஆகிட்டுருக்கு. நுரையெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிருக்குங்க. பார்த்தீங்களா, கோல்டன் கலரில் வர ஆரம்பிச்சிருக்கு. சரிங்களா? இன்னும் ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வேக வச்சு நல்லா இந்த மாதிரி கோல்டு கலரில் வரும்போது நம்ம வந்து சமோசாவை எடுத்துக்கலாம். ஓகேங்களா? சூப்பரான சமோசா ரெடி ஆயிடுச்சு. ஓகே, இன்னும் கொஞ்சம் நேரம் வேகணும். நல்லா வெந்ததுக்கப்புறம் நாம் எடுத்துடலாம். ஓகே, நம்மளோட சமோசா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சமோசாவை எடுத்து சர்வ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? பார்த்தீங்களா, சுட சுட சமோசா ரெடி ஆயிடுச்சு. ரெடி பண்ணுறதுக்கு ஒரு 10 நிமிஷத்துலேருந்து 20 நிமிஷம் ஆகுங்க. ஆனால் மாவு ஊறுறதுக்கு வந்து ஒரு 1/2 அன் ஹவர் ஆகும். மேக்ஸிமம் 1 ஹவரில் வந்து நம்ம ரொம்ப ஈஸியான சமோசா, ரொம்ப ஹெல்த்தியானது, குழந்தைங்களுக்கு வீட்லேயே செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகே, ஸோ சூப்பரான சமோசா ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி இருக்கிற சமோசா எல்லாத்தையுமே வந்து நாம் பொரிச்சு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ நம்மளோட சமோசா வந்து ரெடி ஆயிடுச்சு. வேற லெவலில் சூப்பராக ரெடியாக இருக்குங்க. ஓகே, பார்க்குறதுக்கு உண்மையிலேயே அப்படியே கடையிலேருந்து வாங்க விட பெஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சூப்பராக ரெடி ஆயிருக்கு. ஒன்று வந்து நம்ம பிச்சு பார்க்கலாம் எப்படி வந்து ரெடி ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி ஒன்று வந்து சாப்பிட்டு பார்க்கலாமா எப்படி ரெடியாக இருக்குன்னா.
வாங்க பிச்சு பார்க்கலாம்.
ரொம்ப சுடுது, கொதிக்க கொதிக்க இருக்கு. உண்மையிலேயே ரொம்பவும் சுடுது. ஓகே, பார்த்தீங்களா, ஆவி பறக்க நம்மளோட சமோசா வந்து ரெடி ஆயிடுச்சு.
சமோசா அட பிடிச்சனாலே அப்பா புகை.
ஸோ அது உள்ள இருக்கிற ஸ்டஃபிங்லாம் பாருங்க எப்படி சூப்பராக வெந்திருக்கு. ஓகேங்களா?
நான் ஒரு வாட்டி சாப்பிட்டு பார்க்குறேன்.
இருமா இருமா காமிச்சிட்டு கொடுக்குறேன். ஸோ இந்த
புகை வருது.
ஸ்டஃபிங்லாம் பாருங்க ரொம்ப சூப்பராக வெந்திருக்கு. ஓகேங்களா? ஆவி பறக்க சுட சுட நம்மளுக்கு சமோசா ரெடி ஆயிடுச்சு.
சமோசா.
ஸோ சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லுங்க. ரொம்ப சுடுது, சூப்பராக இருக்கு உண்மையிலேயே.
வேற லெவல்
சுடுது,
சுடுது, வாயிலே கொதிக்குதுப்பா.
வாயிலே கொதிக்குது. உப்பு காரம் எல்லாம் பர்ஃபெக்டா இருக்கு. பேலன்ஸ் இருக்கிறது எல்லாமே போட்டு எடுத்துட்டு அப்புறமா வந்து உட்காந்து பொறுமையா நல்லா ரசிச்சு ருசிச்சு சாப்பிடுவோம். ஓகே, எப்படி இருக்கு சமோசா?
இருங்க சாப்பிடலாம்.
நீ சாப்பிட்டல ஆல்ரெடி?
நான் கூட சாப்பிட்டேன்.
ம்.
சூப்பரா இருக்கு.
அப்படியா?
இந்த சமோசா யாருமே பண்ண மாட்டாங்க, ஆனா நீங்க பண்றீங்க.
ம். <laughs> எல்லாரும் பண்ணுவாங்க. நான் பண்ணதுனால உனக்கு ஸ்பெஷலாக இருக்குது. ஓகே, நானும் சாப்பிட்டு பார்க்குறேன் எப்படி இருக்குது. நான் ஆல்ரெடி பார்த்தல, நல்லா வெந்திருக்கு, சூப்பராக வெந்திருக்கு.
மிடில வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இருங்க.
வாவ், சூப்பராக இருக்குது பார்த்தியா? அந்த ஸ்டஃபிங்லாம் வந்து வேறு லெவலில் வந்திருக்கு. ஓகே, பிடிச்சிருக்கா?
சுடுது.
சுடுதா?
சூப்பரா பிடிச்சிருக்கு.
சூப்பராக பிடிச்சிருக்கு. Okay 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 okay. So உண்மையிலேயே வந்து சூப்பராக வந்திருக்குங்க சமோசா. உப்பு காரம் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஃபஸ்ட்டு மடிக்கும் போது வந்து நமக்கு அந்த சேஃப் வந்து வராமல் போயிடுது. அதுக்கப்புறம் கிறிஸ்பியாக இருக்குது.
கிறிஸ்பியா இருக்கு.
அதுக்கப்புறம் மடிக்க மடிக்க அந்த ஐடியா வந்துடுது நமக்கு, இப்படி இருந்தால் வந்து சேஃப் நல்லா வரும் அப்படின்னு ஐடியா வந்துடுது. அதுக்கேற்ற மாதிரி நம்ம மடிச்சிடுறோம். ஸோ ஃபஸ்ட்டு மடிக்கும்போது எனக்கு நல்லாவே வரல. அதுக்கப்புறம் மடிக்க மடிக்க சூப்பராக வந்துடுச்சு. கடையில் எப்படி சமோசா போடுவாங்களோ அந்த மாதிரி சூப்பராக மடிக்க வந்துருச்சு. ஓகேங்களா? ஃபஸ்ட் டைம் பண்ணுறோம் அப்படின்னு நினச்சேன். பட் ஃபஸ்ட் டைம் பண்ணுற மாதிரியே இல்லை, அவ்வளோ சூப்பராக இருந்தது, டேஸ்டியாகவும் இருக்குது. இந்த மாதிரி லீவில் பாப்பாங்களோட ஏதாவது ஸ்நாக்ஸ் பண்ணி உட்காந்து ஜாலியாக டீ குடிச்சிக்கிட்டே ஸ்நாக்ஸ் சாப்பிடும்போது இருக்குங்களா ஒரு சந்தோஷம், அது வேறு லெவலுங்க.
கணக்கு.
உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஃபஸ்ட் டைமு நம்ம சமோசா ட்ரை பண்ணி பார்த்துருக்கோம், அடிப்போலியாக வந்திருக்கு. உங்கள் எல்லாருக்கும் கூட பிடிச்சிருக்கு அப்படின்னு நினைக்கிறோம். எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இன்னொரு வீடியோவில் நாங்கள் எல்லாரும் உங்களை பார்க்க வரோம். இப்போ நாங்கள் கிளம்புறோம். ஓகேங்களா? பாய்.
பாய்.